வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா MouthUlcer, வாய்ப்புண் அப்படிங்கிறத பற்றி பார்த்தலாம். ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ நம்மளுடைய கிளினிக்லேயும் ஆன்லைன் கன்சல்டேஷன்லேயும் இந்த மாதிரி ஒரு சில பேஷண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ரெகுலராகவே வந்து எங்களுக்கு அடிக்கடி வாய்ப்புண்ணு வருது. ஸோ இந்த வாய்ப்புண் வந்து அப்போதைக்கு மருந்து சாப்பிட்டா குறையுது, அப்புறம் திரும்பவும் வந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சரி இந்த வாய்ப்புண்ணு வந்துச்சுன்னா தண்ணி குடித்தா கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாய் பயங்கரமாக எரிச்சல் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உணவுகள் எது சாப்பிட்டாலும், குழம்பு ரசம் ஊற்றி சாப்பிட்றது இல்லை பொரியல் எது சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு வாய் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான எரிச்சலும் வலியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாய்ப்புண் வந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக குறையும். அதில் ஃபஸ்ட்டு டூ த்ரீ டேஸ் வந்து அதிகப்படியான எரிச்சல், சாப்பிடவே முடியாமல் சிரமப்படுற அளவுக்கு சிரமமாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் டைமில் மட்டும் எங்களுக்கு வாய்ப்புண் ஏற்படுது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குறைஞ்சி சரியாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சில நேரம் மனம் பதட்டம் அதிகமாகும் போதும் சரி, அந்த மாதிரி டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புண் வந்துட்டு அப்புறம் வந்து சரியாகும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து முக்கியமான காரணங்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸு, ரெண்டாவது வந்து உள்ளே இருக்கிற நம்ம உடலில் இருக்க நுண்ணுயிர் கிருமிகள் சேதமடைந்தாலும், வயிற்று புண் ஏற்பட்டாலும், விட்டமின் பி சத்து குறைபாடு ஏற்பட்டாலும், உடல் உஷ்ணம் ஜாஸ்தியானாலும் உங்களுக்கு வாய்ப்புண் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இந்த இப்போ காரணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த காரணத்தை எல்லாத்தையும் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு வாய்ப்புண் வரதை வந்து எளிதில் வந்து சரி பண்ணிக்க முடியும். ஸோ ரொம்ப முக்கியமானது வந்து என்னென்னா விட்டமின் பி சத்து உள்ள காய்கறிகள், கீரைகள், பயிர் வகைகள் எல்லாமே சேர்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து குறைஞ்சிரும். இரண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த மணத்தக்காளி கீரையில் வந்து தேங்காய் பால் பாசிப்பருப்பு போட்டு நீங்கள் கூட்டு மாதிரி செய்து சாப்பிட்டு, குழம்பு மாதிரி அடிக்கடி செய்து சாப்பிட்டாலும் உடல் உஷ்ணம் நல்லா வந்து குறையும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து உடல் உஷ்ணத்தை குறைக்கிறது வந்து, அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கிற அந்த நுண்ணுயிர் கிருமியை பாதுகாக்கிறது ஒரு முக்கியமான வந்து மோர் அப்படிங்கிறத. ஸோ அந்த மோர் வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க, நான் டெய்லி வந்து தயிர் சாப்பிட தானே சரி. தயிருங்கிறது வேறு, மோருங்கிறது வேறு. ஏன்னா தயிர் வந்து வந்து பார்த்திங்கன்னா மந்த நிலை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உடல் ஜீரணத்தை வந்து மட்டுப்படுத்தும் தன்மையுடையது. ஸோ தயிருங்கிறது வேறு, மோர் வேறு. ஸோ தயிரில் மோர் கலந்து நல்லா கடைந்து அந்த மாதிரி டெய்லி ரெகுலராக மோர் குடிச்சிங்கனாலும் கண்டிப்பாக உடல் உஷ்ணம் குறைந்து, அது மட்டும் இல்லாமல் வந்து நமக்கு தேவையான உடலுக்கு தேவையான நுண்ணுயிர் கிருமிகளையும் பாதுகாத்து நமக்கு வந்து உடல் குடலை வந்து சுத்தமாக வச்சுக்கும். அடுத்தது என்ன பார்த்திங்கன்னா, எப்படி வாரத்தில் ஒரு நாளாவது என்ன பண்ணணும், எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் தேய்த்து கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாளாவது குளிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வாய்ப்புண் வந்து எளிதில் குணமாகும். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா தூக்கம் ரொம்ப முக்கியம். ஏன்னா மன அழுத்தத்தினால தூக்கம் இல்லாமல் சிரமப்படுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த தூக்கம் கெடாமலும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு தேவையான யோகா பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் பண்ணுங்கள். அப்புறம் உடல் உஷ்ணத்தை திறக்க குறைக்கிற முக்கியமான ஒரு பிராணாயாம பயிற்சி சீத்தலி பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. அதாவது அதாவது நாக்கை வந்து சுருட்டிக்கிட்டு மூச்சை இழுத்து மூக்கு வழியே விடுறது. ஸோ இந்த மாதிரி பயிற்சியை தொடர்ச்சியாக பண்ணிங்கனாலும் உடல் உஷ்ணம் தணிந்து உங்களுக்கு வந்து எளிதில் வந்து இந்த வாய்ப்புண் வந்து அடிக்கடி வராமலும் நிரந்தரமாக தீர்வையும் காண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் உள்ள உறுப்புகள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதுக்கான மருந்துகள் ஹோமியோபதியில் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஸோ ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. கிளினிக்கில் நீங்கள் வந்து வந்து கன்சல்டேஷன் பண்ணாலும் அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.